நண்பர் போட்டிருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியலையே. கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இந்த வெள்ளை உள்ளம் யாருன்ட்டு பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்க.
லைக் போட்டுறாங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்றாங்களே. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தானே தெரியும் யாருன்னு. லைவ் போட்டதே பேசலாம், இப்படி சைலண்ட்டாக இருந்தால் எப்படி? கமெண்ட் பண்ணால் தானே தெரியும் யாருன்னு. ஃபோனு இப்படி வைக்க ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும். கையில் பிடிக்க முடியல, கை வலிக்குது. யாரு? ஓ மேடம், மேடம் வாங்க வாங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க, அதான் ரொம்ப thank you thank you thank you. ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க என்னுடைய லைவுக்கு, அதற்காக ரொம்ப நன்றி, thanks சொல்லிக்கிறேன். ஹாய், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் தான் இவ்வளோ நீளமாக இருக்க, நான் எப்படி படிக்கிறது உங்கள் பேரை? பேர் இயற்கை எம்யூ இயற்கை உலகம். சாப்பிட்டீங்களா? என்ன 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 பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட் லைக் போட்டீங்க, ரொம்ப thank you. Second like வந்து உங்கள் சமையல் சகோதரி. ஹாய் ப்ரோ, நலமா? நான் நலம் சகோ, நீங்கள் நலமா? என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்களா பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அப்புறம் லைக் போட்டுட்டேன், சாப்பிட்டேன். ஓகே, லைக் போட்டீங்க, ஃபஸ்ட் லைக் பார்த்தேன், அதை நான் முதல்ல பண்ணணும். அவங்க ஐடி. சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டேன் ப்ரோ. ஓகே, ரெண்டாவது லைக் நீங்கள் தான், அதையும் பார்த்தேன் சிஸ்டர். ரெண்டு லைக் தான் போட்டிருக்கு, ரொம்ப நன்றி சிஸ்டர். தோசை தக்காளி சட்னி சூப்பர். நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு தோசை, மீன் குழம்பு தோசை. தோசைக்கும் சட் தக்காளி சட்னிக்கும் நல்லா தான் இருக்கும். ரெண்டு காம்பினேஷன் சூப்பர் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் உங்கள் சமையல் சகோதரி என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் சன்னோட வீடியோ பார்த்தேன், நல்லா இப்போ ரெடி பண்ணி போட்டிருக்கீங்க. எம் எம் என்னுடைய இப்போ டாக்டர் ஓகே குட் நைட். அவ்வளோதானா? ரெண்டு மெசேஜ் அதுக்குள்ளே குட் நைட். அவங்க வீடியோ ஒன்று தவறாமல் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படியும் ஒரு பத்து நிமிஷமாவது நின்று பேசிட்டு போகிறீங்க. இல்லாட்டி உங்கள் வீடியோ நான் கமெண்ட் பண்ண மாட்டேன், பார்த்துக்குங்க. குட் நைட்டா? இது பேர் லைவா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. ம் ஓகே ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் ஏதோ விசேஷம் போல் உங்கள் ஊரில், அது வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க. உங்கள் ஊர் பனையூர் தானே, வேறு ஏதாவது ஊரா? நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் சாப்பிட்டேன். நான் வந்து மீன் குழம்பு தக்காளி இது ஐயோ தக்காளி சட்னி, மீன் குழம்பு தோசை. அங்கே அவங்க இயற்கை அவங்க தக்காளி சட்னினாங்களும் அது எனக்கும் வருது. இயற்கை இருக்கீங்களா? இயற்கை உலகம் என்ன அநியாயமாக இருக்குது. மேலே வந்து ஒரு லைக்கு, கீழே தக்காளி சட்னி தோசை, மூணாவது குட் நைட்டா? இதெல்லாம் ரொம்ப ஓவரு. அப்புறம் சகோ நீங்கள் சொல்லுங்கள். அவங்க குட் நைட் போட்டாங்க, அநேகமாக தூங்கிடுவாங்க. உங்கள் சமையல் சகோ நீங்கள் சொல்லுங்கள். அவங்க போயிட்டாங்க, பாவம் அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு போல. மன்னிக்கவும், உடம்பு சரியில்லை, அதிக நேரம் லைவில் இருக்க முடியாது. சரி ஓகே ஓகே, நான் சும்மா விளையாட்டு தான் கேட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீரியஸ் இல்லை, போய் தூங்குங்க. ஓகே ஓகே, உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுறது உடம்புக்கு? சரி உடம்பு பார்த்துங்க ஃபஸ்ட்டு. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா நான் விளையாட்டு தான் கேட்டேன். ஃபஸ்ட்டு உடம்பை வந்து பார்த்துக்குங்க, ஃபஸ்ட்டு சேஃப்டி ஃபஸ்ட்டு. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கே ரொம்ப நன்றி, அதுவே ரொம்ப thanks. நீங்கள் அடுத்து உடம்பு கிளியர் பண்ணிட்டு அப்புறம் நார்மலாக இருக்கும்போது வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சும்மா ஜாலியாக தான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு எப்போதும் போல போங்க. உங்கள் வீடியோ எல்லாமே, எல்லா வீடியோவுமே ஒரு Vilipunarvu வீடியோவாக இருக்குது. உங்கள் வீடியோ பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கேரளாவில் மண் மண் சரிவு வந்து நிலச்சரிவு வந்ததில்ல, அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட வீடியோ போட்டீங்க. எங்கள் வீடியோலாம் பார்க்குற மாதிரி உங்கள் வீடியோவை பார்க்க முடியாது. உங்கள் வீடியோ பார்க்கணுன்னா மன தைரியம் வேணும். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு மீனிங் இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து உங்கள் டெலிட் பண்ணுறீங்க சகோதரி, உங்கள் சமய சகோதரி என்ன டெலிட் பண்ணீங்க? நான் படிக்கிறதுக்குள்ளே டெலிட் பண்ணிட்டீங்க.
எங்கள் அப்பா கிட்ட கேட்டு கேட்டீங்கன்னா என்ன சொன்னார் உங்கள் அப்பா? நேற்று கூட அவர் ஸ்டேட்டஸில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தார். ஏதோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் பாடியிருப்பார்னு நினைக்கிறேன் நான். ம் ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றிலாம் வேண்டாம், நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் என் லைவில் இருக்கீங்க. ஓகேவா? நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். Thank you thank you thank you. யாரையுமே காணோம், தூக்கம் வருது. ம் உங்கள் ஐடியை காமிச்சு உங்களை தெரியும் கேட்டே தெரியும் சொன்னார். Okay okay. அவர்லாம் நாங்களும் முதல்ல நல்லா தான் பண்ணோம், கூட எல்லாம் ஒன்றா க்ளோஸாக பண்ணோம். இப்போ இடையில கேப் வந்துருச்சு. ஸோ அதனால் எங்களால் ஒன்றா பண்ண முடியல. இப்போ அவரும் தான் சிங்கர் ஆகிட்டார். இதுக்கப்புறம் நாங்கள் கூப்பிட்டாலும் வரமாட்டார். கரெக்டாக? நாங்கள் கூப்பிட்டாலும் உங்கள் டேடி வரமாட்டார். ஓகே, சரி, பரவாயில்ல. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான். டவர் கிடைக்கலையோ, ஏன் அப்படி பண்ணுது? நீங்கள் உங்கள் சமையல் சகோதரி, உங்கள் பேர் சொல்லலை, உங்கள் பேர் மறந்துட்டேன். நீங்கள் எல்லா ஸ்டேஜுக்கும் பா பாட போவீங்களா? எல்லா ஃபங்க்ஷனுக்கும்? இந்த பர்த்டே ஃபங்க்ஷனு உங்கள் அப்பா கூட நீங்கள் எல்லாத்துக்கும் போவீங்களா? நெட்ஒர்க் சரியில்லை, அதுதான். நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அதில் எனக்கு அவ்வளோ காட்டலை, ஜீரோ பாயிண்ட் தான் காட்டுது. நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் லேட்டாகவும் சென்ட் ஆகும். எப்போவுமே நெட்ஒர்க் ப்ராப்ளம் தாங்க first. Thank you bro, thank you. ஏன் எதுக்கு தெரியலையே, எதுக்கு thank you அது சொல்லுங்கள். நான் என்ன சொன்னேன் எனக்கே தெரியல, மறந்துட்டேன். உங்களுக்கு டவர் கிடைக்கவில்லை, முகம் தெளிவாக தெரியல. அப்படியா? சரி, திருப்பிடுவோம் முகத்தை. ஓகே தானே? என்னால் கையில் ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு நிற்க முடியல, அது ஒரு பிரச்சனை. ஷீலாவா? ஆமாம் சொன்னீங்க, நான் தான் மறந்துட்டேன். ஷீலா ஷீலா, ஆமாம் ஆமாம் ஷீலா. Okay okay Sheela. நீங்கள் எல்லாம் உங்கள் டேடி கூட எல்லா இடத்துக்கும் போவீங்களா பாடுறதுக்கு? அவர் ஸ்டோரியில் வேறு ஏதோ ஒரு பொ பொம்பளை புள்ள பாடிட்டு இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
அவர் என்ன உங்கள் அப்பா எனக்கு தெரியும்னாரா இல்லை சும்மா தான் தெரியும்னு சொன்னாரா? அதிகமாக பேச போவதில்லை பாட்டு பாட. ஓகே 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 சரி. உங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, இப்போ நீங்கள் எங்கே போவீங்க? என்னை கேட்டாக்கா நீங்கள் இந்த யூடியூப்லேயே நீங்கள் வந்து நீங்கள் என்ன பாட நினைக்கிறீங்களோ அதில் இருக்கிறதுல எது பெஸ்ட்டோ அந்த பாட்டை பாடி நீங்கள் ஷார்ட்ஸ் போடலாம். ரொம்பவும் வேண்டாம், நல்லா ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக அந்த துண்டு போட்டு பண்ணுறீங்களே அந்த மாதிரிலாம் வேண்டாம். அது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. நீங்கள் வந்து நார்மலாகவே பண்ணலாம். நீங்கள் சாரீ கட்டிக்கிட்டே பண்ணலாம். துண்டு போட்டு பண்ணுறது அது என்னவோ கொஞ்சம் அன் அன்ஃபால்ட்டாக இருக்குது. அது வந்து எல் நிறைய பேர் அதை இது பண்ண மாட்டாங்கல்ல. நம்ம வீட்டுக்குள்ளேருந்து ஏதோ விளையாட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக சாரீ கட்டிக்கிட்டு ஒரு கிளியராக பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ரீச் ஆகும் நிறைய. அதில் வந்து நீங்கள் என்ன பாட்டப்பா என்னோடய வீடியோ எல்லாம் சூப்பர்னு சொன்னீங்க இல்லை, அதுக்கு தான். ஓகே ஓகே, நல்லா பண்ணுறீங்கல்ல, ரொம்ப மெனக்கெட்டு நல்லா. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டு தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் ரொம்ப சோக பாட்டோ அல்லது ஏதோ ஒன்று நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்களே, அதுக்கு சொல்கிறேன். பாட்டு இந்த மாதிரி ஒருத்தர் நல்லா பண்ணாத உடனே நல்லா இருக்குன்னு சொல்லிடணுங்க. அதுதாங்க பெரிய மனசு. அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு இருக்கும்போதே சொல்லிடணும். நான் எதுக்கும் யோசிக்க மாட்டேன், உடனே சொல்லிடுவேன். பின்னாடி நானே மறந்தாலும் மறந்துடுவேன், அது மறக்கக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க சீலா. நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு பாட்டை வந்து ரொம்ப ஈஸியாக பாட முடியுமோ அது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும் ஒரு ஐடியா. நீங்கள் பத்து பாட்டு பண்ணாலும் பத்து பாட்டில் ஒரு ரெண்டு மூணு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, எல்லாரும் பாராட்டின பாட்டு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த ரெண்டு பாட்டை ஷார்ட்ஸ் வீடியோ ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பாடி நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் போடலாம். உங்கள் ஓன் ஷார்ட்ஸ்லேயே போடலாம். அதுக்கு மியூசிக் கூட வேண்டாம். அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் இங்கேருந்தே நீங்கள் வந்து ரசிகர்களை திரட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஒன்றுலேருந்து தானே எல்லாம் ஆரம்பிக்குது. அந்த மாதிரி பண்ணுங்கள், அது ஒன்றும் பெஸ்ட்டு. ரிப்ளை இல்லை, டவர் கிடைக்கல போல். ஒரு நாள் ஃபைவ் ஜி கிடைக்குது, ஒரு நாள் ஃபோர் ஜி கிடைக்குது, ஒன்றும் புரியல. ஃபைவ் ஜியா ஃபோர் ஜியா? ஃபோர் ஜி இருங்க வரேன். இப்படி உட்காந்தா ஃபைவ் ஜி கிடைக்குமான்னு பார்ப்போம். இங்கே அன்றைக்கி உட்காந்தா ஃபைவ் தான் கிடச்சிது. இங்கே ஃபைவ் ஜி கிடச்சா கிளியராக இருக்கும் ஃபேஸ். லைட் ஃபேஸ். ஷீலா கமெண்ட் பண்ணுங்க. என்ன அவ்வளோதானா? நேற்றுக்கு நாற்பது பேர் வந்தாங்க, இன்னைக்கு ரெண்டு பேர் தான் முடிஞ்சது போல லைக்கு. இன்னொரு ஜீவன் லைனில் இருக்குது, அது யார் என்று கமெண்ட் செய்தால் நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, இனிமேல் அப்படித்தான் ஓன் வாய்ஸ் தான் போட போகிறேன். பாட்டு பாடி சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னுடைய கோரிக்கை ஏற்றதுக்கு மிக்க நன்றி. நீங்கள் ஓன் வாய்ஸ் இப்போது நான் ஒரு ஒரு பெரியவர் ஒருத்தரை பார்த்துருப்பீங்களே, தாடி வச்சுட்டு பேசுவார். அந்த அளவுக்கு ஒன்றும் ரீச் இல்லை. ஐம்பது பேர் நூறு பேர் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு லட்சக்கணக்கில் ஆள் பார்க்குறாங்க. அவர் வீடியோ லட்சக்கணக்கில் பார்க்குறாங்க. ஆனால் அவர் ஆரம்பத்தில் என்ன நினச்சி வந்தாருன்னு தெரில. அதே மாதிரி ஒரு லேடி வந்து தங்கம் என்ன தங்கம் என்ன செல்லம்னு சொல்லி அழுதுகிட்டே ஒரு டைலாக் பேசுவாங்கல்ல, அவங்களும் இதே மாதிரி தான் ஓன் டைலாக் தான். ஏன்னா அதை வேற யாரும் காப்பி அடிக்க முடியாது. நீங்கள் அதையே பண்ணலாம். ரூமில் பண்ணுங்க, எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிற இடத்துல பண்ணுங்க, கிளியராக இருக்கும். நீங்கள் லைவ் போட்ட நேரமே சரியில்லை, நெட்ஒர்க் வேலை செய்யலை, ஃபைவ் ஜி தான் காட்டுது, ஆனால் இருக்கா இல்லையானு தெரியல. ஷீலா இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு தெரியலையே, சொல்லுங்கள். என்ன உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? ம் ஷீலாவை காணவில்லையே. ஷீலா இருக்கீங்களா? பண்ணுங்க இனிமே. நெட்ஒர்க்கு எனக்கு ஃபைவ் ஜி தான் காட்டுது, ஆனால் இன்னும் சுட்டப்பால் அனுப்புகிற மெசேஜ் ரிப்ளை வரமாட்டாங்க. சரி, ரெண்டு பேர் வந்தீங்க, ரெண்டு பேர் லைக் பண்ணீங்க, கமெண்ட் பண்ணீங்க, அதே மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம்.
அன்னைக்கு நிறைய பேர் வந்தாங்க, இன்னைக்கு பத்து பேர் தான் வராங்க. டவர் வேலை செய்யல. யாராச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். பேசதானே லைவ் போட்டிருக்கேன். எல்லாம் சைலண்ட்டாக வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போயிடுறீங்க. அப்புறம் எப்படி தான் லைவ் நான் ரன் பண்ணுறது? ம் அதான் ஃபேஸை தான் திருப்பிட்டேனே. எனக்கு முகம் தெரியலன்னு சொன்னீங்களே, அதான் ஃபேஸை மாற்றிட்டேன். சேர் தானே போட்டிருக்கேன். எனக்கு கிளியராக இருந்ததுன்னு வச்சேன், கடைசியில் டவர் ஃபால்ட்டு போல. எப்போ ஃபைவ் ஜி கிடைக்கும். இந்த மோட்டோன்னு ஒரு ஃபோனை வாங்கினேன். அது ஏன் தான் வாங்கணுமோன்னு. ரெட்மி இருந்தப்போ நல்லா இருந்தது. ரெட்மியில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மோட்டோ ஃபோன் வாங்கினது வந்து ரொம்ப ட்ரபுள் பண்ணுது. எங்கே போனாலும் டவர் ஃபால்ட்டு தான். வச்சுருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். அப்பா சும்மா போகாமல் வந்ததுக்கு ஒரு லைக் போட்டு போகலாம்ல. ஒரு உதவி செய்ய மாட்டீங்கல்ல. எங்கள் அப்பா நல்லா தெரியும் என்று சொன்னாங்க. ஓகே சூப்பர், நல்லா தெரியும் சொல்லிட்டாரா? ஓகே மகிழ்ச்சி. நான் ஒரு தடவை அந்த பக்கம் வந்தேன். சவாரி அடிக்கடி வருவாங்க. இது தெம்பறைக்கெல்லாம் வருவேன். அப்புறம் பேரையூருக்கும் சவாரி வந்திருக்கேன், முத்துப்பேட்டைக்கும் வந்திருக்கேன். நான் அடுத்தாப்புல வந்து அவங்க அப்பாவை பார்க்குறேன். நீங்கள் அங்கே இருக்கீங்களா எங்கே இருக்கீங்கன்னு தெரில. சப்போஸ் நீங்கள் இடையில இங்கே எங்கேயாவது ஸ்டேஜ் ப்ரோக்ராம் வந்தால் சொல்லுங்கள், நான் வந்து பார்க்குறேன். இந்த மன்னார்குடி சைடு இந்த மாதிரி எங்கேயாச்சும் இருந்தாலும் நான் பாடுறேன். அவர் உங்கள் அப்பா கூட இந்த பக்கம் எங்கேயும் வரல போல பாட, அங்கேயே பாடிட்டு இருக்காரு. அவர் இங்கே வந்தால் சொல்லுவார், போய் பார்க்கலாம் ஸ்டேஜில் எப்படி பாடுறாருன்னு. ஃபுல்லு அங்கேயே பாடிக்கிறார் போல. நாலு பேர் வர்றாங்க, ரெண்டு பேர் போகிறாங்க, நாலு பேர். என்னையா உலகம் இது.
உங்களுக்கு ஒரே ஒரு பையன் தானா? எத்தனை பசங்க உங்களுக்கு? கண்டிப்பாக சொல்லிடுறேன் ப்ரோ. ஓகே ஓகே சகோ, சொல்லுங்க. அப்போ வந்து பார்க்குறவங்க ஸ்டேஜ் ப்ரோக்ராம். ரொம்ப நன்றி, thank you. வர்றாங்க பார்க்க ஓடிடுறாங்க, வர்றாங்க பார்க்குறாங்க ஓடிடுறாங்க. என்ன? சரி, யாரும் இல்லை, லைவை முடிச்சிக்கலாம் ஷீலா. ஓகே தானே? தச்சுக்கிட்டே பேசுகிறேன் ப்ரோ. என்ன டைலர் மிஷினா? தைக்காம பகலில் தைக்கிறத விட்டு நைட்டில் தைக்கிறீங்களே, பசங்களாம் தூங்குவாங்களா? அப்படி சத்தம் வருமே. ம் ஓகேப்பா, ஓகே ஓகே, குட் நைட். யாரும் வரலையே, தூக்கம் தான் வருது. Okay okay, bye, see you.